எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் study with dharshini channel. நம்ம இந்த வீடியோவில் ஜனவரி 21ஆம் தேதிக்கான current affairs பார்க்க போகிறோம். ஸ்டார்ட் பண்ணலாம். இதுக்கு முன்னாடி தான் ஜனவரி 19, 20ஆம் தேதிக்கான current affairs வந்து நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். நீங்கள் இன்னும் செக் பண்ணலன்னா நம்ம சேனலில் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இன்னைக்கு வந்து 21ஆம் தேதிக்கான current affairs பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. உலக சுகாதார நிறுவனத்திலிருந்து வெளியேறுவதாக எந்த நாடு அறிவித்துள்ளது? Answer option C, America. So இப்போ தான் பார்த்தீங்கன்னா அமெரிக்காவுடைய அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் வந்து பொறுப்பேற்றிருக்காரு. ஸோ பொறுப்பேற்ற உடனே பார்த்தீங்கன்னா இந்த உலக சுகாதார நிறுவனத்திலேருந்து வெளியேறுவதாக அவர் அறிவிச்சிருக்காரு. அமெரிக்கா வந்து இப்போ உலக சுகாதார நிறுவனம் WHOன்னு சொல்லிட்டு ஷார்ட்டாக சொல்லுவோம், வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன். ஸோ இந்த WHOலேருந்து அமெரிக்கா இப்போ வெளியேறுவதாக தெரிவிச்சிருக்காங்க. அதாவது இந்த கரோனா டைமில் பார்த்தீங்கன்னா அமெரிக்காவுடைய நிதியை வந்து சரியாக செலவிடலை, இந்த மாதிரி தொற்றுகளை வந்து கையாள்வதில் WHO வந்து ஒழுங்காக செயல்படலை அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்கா அதுலேருந்து வெளியேறுது. ஸோ இந்த உலக சுகாதார நிறுவனத்தில் 194 நாடுகள் பார்த்தீங்கன்னா உறுப்பு நாடுகளாக இருக்கு. இப்போ அமெரிக்கா அதுலேருந்து விலகுவதாக அறிவிச்சிருக்கு. இந்த WHO எப்போ தொடங்கப்பட்டதுன்னா 1948ஆம் ஆண்டு ஏப்ரல் 7ஆம் தேதி. இந்த ஏப்ரல் 7ஆம் தேதி தான் உலக சுகாதார தினமாக நம்ம அனுசரிச்சுட்டு வரோம். வேர்ல்டு ஹெல்த் டேவா அனுசரிக்கப்படுது. அடுத்து WHO head quarter தலைமையகம் எங்க இருக்குன்னா சுவிட்சர்லாந்து நாட்டுடைய ஜெனீவால இருக்கு. இப்போ இந்த WHOலேருந்து அமெரிக்கா விலகுவதாக அறிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா பாரிஸ் பருவநிலை ஒப்பந்தத்திலிருந்தும் அமெரிக்கா வெளியேறுவதாக அறிவிச்சிருக்காங்க. 2015ஆம் ஆண்டு பாத்தீங்கன்னா பாரிஸ் மாநாட்டில் ஒரு ஒப்பந்தம், பாரிஸ் ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டிருக்கும், பருவநிலை ஒப்பந்தம். அந்த ஒப்பந்தத்திலிருந்தும் அமெரிக்கா வெளியேறுவதாக இப்போ அறிவிச்சிருக்காங்க. கவனிங்க, ரீசன்ட் நியூஸ். சமீபத்தில் ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு கவுன்சில், யுனைடெட் நேஷன் செக்யூரிட்டி கவுன்சில்ல புதிய உறுப்பினராக பாகிஸ்தான் இணைஞ்சிருக்கு. ஸோ அதன்படி 2 வருஷத்துக்கு இந்த UNSCல தற்காலிக உறுப்பினராக பாகிஸ்தான் இருக்கும். அடுத்து பிரிக்ஸ்ல பாத்தீங்கன்னா 10வது உறுப்பு நாடாக இந்தோனேஷியா இப்போ ரீசெண்டாக இணைஞ்சிருக்கு. அடுத்து G20ல புதிய உறுப்பினராக 21வது உறுப்பினராக ஆப்பிரிக்க யூனியன் வந்து இணைஞ்சிருக்கு. G20யோட 18வது உச்சி மாநாடு வந்து 2023 டெல்லியில நடந்துச்சு. ஸோ அந்த மாநாட்டில் தான் இந்த ஆப்பிரிக்க யூனியன் வந்து புதிய உறுப்பு நாடாக இணைஞ்சது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஐநா தரவு நிபுணர் குழுல இந்தியா வந்து இப்போ இணைஞ்சிருக்கு. அடுத்து இரண்டாவது கேள்வி, அமெரிக்காவின் எத்தனையாவது அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் பொறுப்பேற்றுள்ளார்? ஆன்சர் 47வது அதிபர். ஸோ அமெரிக்காவுடைய 47வது அதிபராக இப்போ டொனால்ட் ட்ரம்ப் வந்து பொறுப்பேற்றிருக்காரு. ஸோ இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஜோ பைடன் இருந்தார். ஸோ அவருடைய பதவிக்காலம் முடிஞ்சிருச்சு. ஸோ அதை எடுத்து புதிய அதிபரை தேர்ந்தெடுப்பதற்கான தேர்தல் லாஸ்ட் இயர் நவம்பர்ல நடந்துச்சு. ஸோ அந்த தேர்தலில் பார்த்தீங்கன்னா துணை அதிபரான கமலா ஹாரிஸுக்கும் அமெரிக்காவுடைய முன்னாள் அதிபரான டொனால்ட் ட்ரம்புக்கும் இடையே போட்டி நிலவி வந்தது. இதுல வந்து டொனால்ட் ட்ரம்ப் தான் வெற்றி பெற்றாரு. ஸோ அதன்படி இப்போ அமெரிக்காவுடைய 47வது அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் வந்து பொறுப்பேற்கிறார். ஸோ ஏற்கனவே பார்த்தீங்கன்னா டொனால்ட் ட்ரம்ப் வந்து 2017லேருந்து 2021ஆம் ஆண்டு வரைக்கும் அதிபராக இருந்திருக்காரு. ஸோ அதன்படி ஏற்கனவே ஒரு தடவை அதிபராக இருந்து அதுக்கடுத்து மறுபடியும் தேர்தலில் பங்கேற்று அதில் அந்த தேர்தலில் தோல்வியுற்று மறுபடியும் பங்கேற்று வெற்றி பெற்ற சாதனையை அவர் படைச்சிருக்காரு. இந்த மாதிரி ஒரு சாதனை 130 ஆண்டுகள்ல நடக்க கிடையாது. ஸோ மீண்டும் வெற்றி பெற்ற, ஒரு தடவை தோல்வி பெற்று மறுபடியும் வெற்றி பெற்ற அதிபராக பதவியேற்று சாதனை படைச்சிருக்காரு இந்த டொனால்ட் ட்ரம்ப். 130 ஆண்டுகள்ல இதுதான் முதன்முறை. ஸோ அடுத்து மேலும் பார்த்தீங்கன்னா அமெரிக்காவுடைய துணை அதிபராக ஜேடி வான்ஸ் வந்து பொறுப்பேற்றிருக்காங்க. அடுத்து ரீசன்ட் நியூஸ், சமீபத்தில் ஆஸ்திரியாவுடைய இடைக்கால பிரதமராக அலெக்சாண்டர் ஷலன்பர்க் வந்து நியமிக்கப்பட்டிருக்காங்க. அடுத்து லெபனான் நாட்டுடைய அதிபராக ஜோசப் ஆவுன் வந்து பொறுப்பேற்றிருக்காரு. அடுத்து வெனிசுலாவுடைய அதிபராக நிக்கோலஸ் மடூரோ வந்து பொறுப்பேற்றிருக்காங்க. மூன்றாவது கேள்வி, சுதந்திர இந்தியாவில் பொது சிவில் சட்டத்தை அமல்படுத்த உள்ள முதல் மாநிலம் எது? இது நம்ம ஏற்கனவே பார்த்திருப்போம், உத்தரகாண்ட் மாநிலம். ஸோ சுதந்திர இந்தியால பொது சிவில் சட்டத்தை அமல்படுத்த இருக்கக்கூடிய முதல் மாநிலம் எதுனா உத்தரகாண்ட் மாநிலம். ஏன் இங்க சுதந்திர இந்தியான்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்றோம்னா, நம்ம இந்தியா சுதந்திரம் அடையிறதுக்கு முன்னாடி போர்ச்சுகீசிய ஆட்சியில இருக்கும் போதே பாத்தீங்கன்னா கோவா வந்து பொது சிவில் சட்டத்தை அமல்படுத்தியிருக்கு. ஸோ பொது சிவில் சட்டத்தை அமல்படுத்திய முதல் மாநிலம் கோவா. சுதந்திர இந்தியால அமல்படுத்திய முதல் மாநிலம் எது, அமல்படுத்தக்கூடிய முதல் மாநிலம் எதுனா உத்தரகாண்ட் மாநிலம். பொது சிவில் சட்டம்னா என்னன்னா, இப்போ நம்ம நாட்டுல பல மதங்கள் இருக்கு. ஸோ ஒவ்வொரு மதங்களும் பார்த்தீங்கன்னா திருமணம் செய்யறது, விவாகரத்து செய்யறது, சொத்துரிமை இது போன்றவற்றிற்காக வெவ்வேறு சட்டங்களை பின்பற்றாங்க. ஸோ அனைவருக்குமே ஒப்பக்கூடிய ஒரே மாதிரியான சட்டத்தை இயற்றணும் அப்படிங்கிற நோக்கத்துல தான் பொது சிவில் சட்டமானது இயற்றப்பட்டிருக்கு. இதை வந்து உத்தரகாண்ட் மாநிலம் தான் அந்த சட்டப்பேரவையில மசோதா கொண்டு வரப்பட்டு அதை நிறைவேற்றி இப்போ பொது சிவில் சட்டத்தை கொண்டு வராங்க. இது எப்போ அமலுக்கு வருதுன்னா இந்த வருஷம் ஜனவரியில அமலுக்கு வரும் சொல்லியிருக்காங்க. அந்த டேட் வந்து விரைவில் அறிவிக்கப்படும் சொல்லிட்டு உத்தரகாண்ட் மாநிலத்துடைய முதலமைச்சர் புஷ்கர் சிங் தாமி வந்து தெரிவிச்சிருக்காங்க. இந்த உத்தரகாண்ட் மாநிலத்துடைய பொது சிவில் சட்டத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா இதுல பலதார மணத்துக்கு தடை விதிக்கப்பட்டிருக்கு. பலதார திருமணம் செய்யறாங்களே அதுக்கு தடை விதிக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி இதுல பழங்குடியின சமூகத்தினருக்கு மட்டும் விலக்கு அளிக்கப்பட்டிருக்கு. இந்த சட்டத்தை அவங்க பின்பற்ற தேவையில்லை, அவங்களுக்கு விலக்கு அளிச்சிருக்காங்க. அதே மாதிரி லிவிங் ரிலேஷன்ஷிப்ல இருக்காங்கன்னா அதை கட்டாயமாக பதிவு செய்யணும். அந்த இதெல்லாம் அந்த அம்சங்கள்லாம் இந்த பொது சிவில் சட்டத்துல வந்து இடம்பெற்றிருக்கு. இப்போ உத்தரகாண்ட் மாநிலத்துடைய முதலமைச்சராக புஷ்கர் சிங் தாமி இருக்காங்க. ஆளுநராக குர்மீத் சிங் இருக்காங்க. கேபிட்டல் இதுனா ரெண்டு கேபிட்டல் இருக்கு உத்தரகாண்டுக்கு. ஒன்னு வந்து டேராடூன், இன்னொன்னு வந்து கெய்சைன். டேராடூன் வந்து விண்டர் கேபிட்டல், அதாவது குளிர்கால கேபிட்டல்.
கெய்ர்சைன் அப்படிங்கிறது கோடைகால கேபிட்டல். நெக்ஸ்ட் நான்காவது கேள்வி, 85வது அனைத்திந்திய பேரவை தலைவர்கள் மாநாடு எங்கு தொடங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் பாட்னா. பீகார் மாநிலத்தின் பாட்னால தான் இப்போ 85வது அனைத்திந்திய பேரவை தலைவர்கள் மாநாடு. இப்போ எப்படி நம்ம தமிழ்நாட்டில் பேரவை தலைவராக மு அப்பாவு இருக்காங்க, அந்த மாதிரி ஒவ்வொரு மாநிலத்திலையும் பேரவை தலைவர்கள் இருக்காங்க இல்லையா? ஸோ அனைவரும் பங்கேற்கக்கூடிய ஒரு மாநாடு தான் இந்த 85வது அனைத்திந்திய பேரவை தலைவர்கள் மாநாடு. இந்த மாநாட்டை வந்து ஓம் பிர்லா, மக்களவைத் தலைவர் ஓம் பிர்லா தான் வந்து தொடங்கி வச்சிருக்காங்க. ஸோ தொடங்கி வச்சுட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சில நூல்களையும் வெளியிட்டிருக்காங்க. என்னன்னா இப்போ நாடாளுமன்றத்தில் தினசரி நடவடிக்கைகள், அதுக்கான விதிகள், நாடாளுமன்றத்தில் பின்பற்றக்கூடிய விதிகள், அப்புறம் உறுப்பினர்களுடைய பணி, இதெல்லாம் விவரிக்கக்கூடிய நாடாளுமன்ற நடைமுறை விதிகள் அப்படிங்கிற நூலை வந்து வெளியிட்டிருக்காங்க. அதோட புதிய எடிஷனை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த புத்தகத்தை யார் தயார் பண்ணியிருக்காங்கன்னா எம் கவுல், எஸ் எல் சக்தர் என்பவங்க தான் இந்த புத்தகத்தை வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாநாடு எங்கே நடந்திருக்கு? பீகார்ல பாட்னால நடந்திருக்கு. இதை யார் தொடங்கி வச்சிருக்கா? ஓம் பிர்லா தொடங்கி வச்சிருக்காங்க. ஐந்தாவது கேள்வி, நடப்பு நிதி ஆண்டில் நாட்டின் பொருளாதார வளர்ச்சி டேஷ் சதவீதமாக இருக்கும் என்று மூடிஸ் கணித்துள்ளது. ஆன்சர் 7%. ஸோ இப்போ நடப்பு நிதியாண்டு அப்படின்னா ஏப்ரல் 1 2024லேருந்து 2025 மார்ச் 31ஆம் தேதி வரையிலான இந்த ஒரு வருஷத்தை தான் நம்ம என்ன சொல்றோம்? நிதி ஆண்டு. இது வந்து நடப்பு நிதி ஆண்டு. இந்த நடப்பு நிதி ஆண்டுல இந்தியாவுடைய பொருளாதாரமானது 7% வளர்ச்சி பெறும் அப்படின்னு சொல்லிட்டு மூடிஸ் கணிச்சிருக்கு. ஸோ உலக வங்கி, ஆசிய வளர்ச்சி வங்கி, நம்ம இந்தியாவில NSO இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ வளர்ச்சி பெறும்னு சொல்லிட்டு கணிப்பாங்க. அதுல மூடிஸ் வந்து நம்ம இந்தியா 7% வளர்ச்சி பெறும்னு சொல்லிட்டு கணிச்சிருக்காங்க. ரீசெண்டாக தான் தேசிய புள்ளியியல் அலுவலகம், அதாவது NSO national statistical office வந்து 6.4% வளர்ச்சி அடையும் அப்படின்னு சொல்லிட்டு கணிச்சிருக்கு. நெக்ஸ்ட் கடந்த நிதியாண்டு 2023-24 நிதியாண்டுல இந்தியா வந்து ஆக்சுவலா எவ்வளவு வளர்ச்சி பெற்றது அப்படின்னு கேட்டீங்கன்னா 8.2% வளர்ச்சி பெற்றது. அதுக்கு முந்தைய நிதியாண்டான 2022 to 2023 7% வளர்ச்சி பெற்றது. இதெல்லாம் நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து ஆறாவது கேள்வி, மூன்றாவது தேசிய சுரங்க அமைச்சர்கள் மாநாடு எங்கு நடைபெற்றது? ஆன்சர் ஒடிசா. ஒடிசா மாநிலத்துல கோனார்க்ல தான் இந்த மூன்றாவது தேசிய சுரங்க அமைச்சர்கள் மாநாடு நடந்திருக்கு. ஸோ இந்த மாநாட்டில் பார்த்தீங்கன்னா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தேசிய அரிய கனிமங்கள் இயக்கமானது நம்ம இந்தியாவில் விரைவில் தொடங்கப்படும் சொல்லியிருக்காங்க. அரிய கனிமங்கள்னா என்ன, இதுக்கு எதுக்கு இந்த இயக்கம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு கொஸ்டின் வரும். அதாவது அரிய கனிமங்கள் அப்படின்னா பூமியிலேருந்து எடுக்கிறாங்க இல்லையா, சுரங்கங்கள் அமைச்சு அதில் லித்தியம் எடுக்கிறது, கார்பைடு எடுக்கிறது, இந்த மாதிரிலாம் பண்றாங்களே, அதெல்லாம் தான் வந்து அரிய கனிமங்கள் சொல்றோம். இந்த அரிய கனிமங்கள் இப்போ லித்தியம் பார்த்தீங்கன்னா அது மின்கலன்கள்ல பேட்டரி தயாரிக்கிறதுக்கு லித்தியம் வந்து பயன்படுது.
ஸோ இந்த மாதிரி பாதுகாப்பு தளவாடங்களை உற்பத்தி செய்யறது, நவீன தொழில்நுட்பங்களுடைய உற்பத்திக்கு வந்து இந்த அரிய வகை கனிமங்கள் வந்து ரொம்பவே பயன்படுது. ஸோ அதனால வெளிநாடுகள்லேருந்து இந்த அரிய கனிமங்களை இறக்குமதி செய்யறதை குறைச்சி இந்தியாவிலேருந்தே இந்த அரிய கனிமங்களை உற்பத்தியை வந்து அதிகப்படுத்தணும் அப்படிங்கிற நோக்கத்துல தான் இந்த இயக்கத்தை தொடங்குவதற்கு மத்திய அரசு முடிவெடுத்திருக்காங்க. அது விரைவில் தொடங்கப்படும் சொல்லிட்டு இந்த மாநாட்டில் தெரிவிச்சிருக்காங்க. அரிய கனிமங்கள்னா என்ன அப்படின்னா லித்தியம், கோபால்ட்டு, செம்பு, அப்புறம் நிக்கல், நெக்ஸ்ட் பூமியுடைய அரிய தனிமங்கள், பூமியிலேருந்து எடுக்கக்கூடிய அரிய தனிமங்கள் தான் என்னது அரிய தனிமங்கள் சொல்றோம். அது எக்ஸாம்பிள் தான் லித்தியம், கோபால்ட்டு, நிக்கல் இதெல்லாம். ஸோ இப்போ இறக்குமதியை குறைச்சி இந்தியாவிலே இதை அதிக அளவில் எடுக்கணும் அப்படிங்கிற நோக்கத்துல தான் இந்த இயக்கம் தேசிய அரிய கனிமங்கள் இயக்கமானது விரைவில் தொடங்கப்படும் சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா கடந்த ஆண்டு தான் 2024ஆம் ஆண்டு தான் கடந்த 75 ஆண்டுகள்லே முதன்முறையாக கடலோர பகுதிகளில் கனிமங்களை எடுப்பதற்கான ஏல நடைமுறையானது தொடங்கப்பட்டிருக்கு. எந்த வருஷம்? 2024 75 ஆண்டுகளிலே முதன்முறையாக கடலோர பகுதிகளில் கனிமங்களை எடுப்பதற்கான ஏல நடைமுறையை வந்து தொடங்கியிருக்காங்க. அடுத்து MTS தொடங்கியிருக்காங்க. MTSங்கிறது ஒரு செயலி, சுரங்க நிலங்கள் மேலாண்மையில வெளிப்படை தன்மையை கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக சுரங்க நில அமைப்பு அப்படிங்கிற ஒரு செயலியை வந்து இப்போ தொடங்கி வச்சிருக்காங்க. அடுத்து அதிகமான சுரங்க ஏலங்களை நடத்திய மாநிலங்களுக்கு விருதும் வழங்கியிருக்காங்க இந்த மாநாட்டில். 2023-24 அதிக சுரங்க ஏலங்களை நடத்திய மாநிலங்கள்ல ராஜஸ்தான் வந்து ஃபர்ஸ்ட் பிளேஸ், முதலிட விருது. செகண்ட் பிளேஸ் வந்து மத்திய பிரதேசம், தேர்ட் பிளேஸ் வந்து மகாராஷ்டிரா. அடுத்து ஏழாவது கேள்வி, டிக்டாக் என்பது கீழ்கண்ட எந்த நாட்டிற்கு சொந்தமான சமூக ஊடகதளம்? Answer China. So பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவில் வந்து சீனாவுடைய டிக்டாக் வந்து தடை செய்யப்பட்டிருக்கு. இங்கே டிக்டாக் யூஸ் பண்ணுறது கிடையாது. அதுக்கு பதிலாக நம்ம வந்து இன்ஸ்டாகிராம் யூஸ் பண்ணுறாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா எக்ஸ் யூஸ் பண்ணுறாங்க, ஃபேஸ்புக், அதாவது ஃபேஸ்புக் வந்து யூஸ் பண்ணுறாங்க. இந்த மாதிரி சமூக ஊடகதளங்கள் பயன்படுத்தப்படுது. டிக்டாக் பார்த்தீங்கன்னா உலக நாடுகளில் பெரும்பாலான நாடுகளில் பயன்படுத்தப்படுது. இது வந்து எந்த நாட்டுக்கு சொந்தமானது? சீனாவுக்கு சொந்தமானது. இப்போ எதுக்காக டிக்டாக் பற்றி பார்க்குறோம்னா, அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா இந்த டிக்டாக் வந்து தடை விதித்திருந்தாங்க. இப்போ டிக்டாக் அங்கே செயல்படுறதை ஸ்டாப் பண்ணிட்டாங்க. இப்போ அமெரிக்க அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் வந்து பொறுப்பேற்றிருக்காங்க இல்லையா? ஸோ அதை எடுத்து அந்த பேன் பண்ணதை, அந்த தடையை வந்து இப்போ நிறுத்தி வச்சிருக்காங்க அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப். இந்த டிக்டாக் அப்படிங்கிறது சீனாவுக்கு சொந்தமான நிறுவனம். சீனாவை சேர்ந்த பைடான்ஸ் அப்படிங்கிற நிறுவனத்துக்கு சொந்தமான ஒரு ஊடகதளம் தான் டிக்டாக் அப்படிங்கிறது. இதுக்கு அமெரிக்கா தடை வச்சிருந்தாங்க. அந்த தடையை இப்போ டொனால்ட் ட்ரம்ப் வந்து நிறுத்தி வச்சிருக்காங்க. இது மீண்டும் பயன்படுத்தப்பட இருக்கு இந்த டிக்டாக் வந்து அமெரிக்கால. அடுத்து எட்டாவது கேள்வி, மக்களுடன் முதல்வர் திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் பி 2023 டிசம்பர் 18 தான் இந்த மக்களுடன் முதல்வர் திட்டத்தை தொடங்கியிருக்காங்க. அதாவது மக்கள்கிட்ட பார்த்தீங்கன்னா ஏதேனும் குறைகள் இருக்குன்னா அதை நிவர்த்தி செய்யறதுக்கு அவங்க ஏதேனும் அந்த மனுக்கள் கொடுப்பாங்க இல்லையா, அந்த மனுக்களை பெற்று உடனடியாக அதுக்கு தீர்வு காணணும் அப்படிங்கிற நோக்கத்துல தான் இந்த மக்களுடன் முதல்வர் திட்டம் 2023 டிசம்பர் 18ஆம் தேதி தொடங்கப்பட்டிருக்கு. ஸோ மனுக்களை பெற்ற ஒரு 30 நாட்களுக்குள்ள அதுக்கு வந்து தீர்வு காணணும், அரசோட சேவைகள் அவங்களுக்கு வீடுகளுக்கே கொண்டு போய் சேர்க்கப்படணும் 30 நாட்களுக்குள்ள அப்படின்னு சொல்லிட்டு அதை நோக்கமாக கொண்டுதான் இந்த மக்களுடன் முதல்வர் திட்டமானது தொடங்கப்பட்டது. இந்த திட்டம் வந்து 2023 டிசம்பர் 18 தொடங்கியிருக்காங்க. ஸோ இந்த திட்டம் தொடங்கப்பட்டு ஒரு வருஷத்துல ஓராண்டுல பார்த்தீங்கன்னா 12.80 லட்சம் மனுக்களுக்கு தீர்வு காணப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஒன்பதாவது கேள்வி, சமீபத்தில் டெவில் ஸ்ட்ரைக் பயிற்சியை எந்த நாடு நடத்தியது? Answer option A, India. So இந்திய இராணுவமும் இந்திய விமானப்படையும் இணைந்து தான் இந்த டெவில் ஸ்ட்ரைக் அப்படிங்கிற பயிற்சியை நடத்திருக்காங்க. ஸோ இந்திய இராணுவ வீரர்கள், இந்திய விமானப்படை வீரர்கள் இந்த பயிற்சியில பங்கேற்றிருக்காங்க. இது வந்து ஜனவரி 16லேருந்து 19ஆம் தேதி வரைக்கும் நடைபெற்றிருக்கு இந்திய ஆயுதப்படைகளுக்கு இடையிலான இந்த டெவில் ஸ்ட்ரைக் அப்படிங்கிற பயிற்சி. இப்போ இந்திய ராணுவத்தை பத்தி பார்த்தோம்னா இந்திய ராணுவத்துடைய தலைமை தளபதியாக உபேந்திர துவிவேதி இருக்காங்க. இதோட ஹெட் குவார்டர் வந்து நியூ டெல்லியில இருக்கு. இது எப்போ தொடங்கப்பட்டதுன்னா 1895ல தொடங்கியிருக்காங்க. அடுத்து இந்திய விமானப்படை பத்தி பார்த்தோம்னா இந்திய விமானப்படையுடைய தலைமை தளபதி அமர்பிரீத் சிங், ஹெட் குவார்டர் வந்து நியூ டெல்லி. எப்போ தொடங்கப்பட்டதுன்னா 1932ல தொடங்கப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் வந்து ரீசன் நியூஸ், சமீபத்தில் பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கும் மலேசியாவுக்கும் இடையே ஹரிமாவ் சக்தி கூட்டு ராணுவ பயிற்சி நடத்தப்பட்டிருக்கு. ஸ்ரீனாக்ஸ் அப்படிங்கிற பேர்ல இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையே பார்த்தீங்கன்னா கூட்டு கடல்சார் பயிற்சியானது நடத்தப்பட்டிருக்கு. அடுத்து 10வது கேள்வி, பிரிக்ஸ் கூட்டமைப்பில் 9வது கூட்டாளியாக எந்த நாடு இணைந்துள்ளது? Answer Nigeria. So பிரிக்ஸ்ல பார்த்தீங்கன்னா 10 நாடுகள் இருக்கு. இப்போ ரீசெண்டாக தான் 10வது நாடாக இந்தோனேஷியா இணைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துருப்போம். இப்போ இந்த பிரிக்ஸ்ல பார்த்தீங்கன்னா 9வது பார்ட்னரா, அதாவது கூட்டாளியாக நைஜீரியா இணைஞ்சிருக்கு. உறுப்பு நாடுங்கிறது வேற, கூட்டாளி பார்ட்னர் அப்படிங்கிறது வேற. So Nigeria as 9th BRICS partner country, அதாவது இப்போ பிரிக்ஸோடைய 9வது கூட்டாளியாக நைஜீரியா வந்து இணைஞ்சிருக்கு. ஏற்கனவே பிரிக்ஸ்ல பார்த்தீங்கன்னா ஒரு 10 நாடுகள் இருக்குன்னு சொல்லி பார்த்தோம், உறுப்பு நாடுகள். அது என்னென்ன அப்படின்னா பிரேசில், ரஷ்யா, இந்தியா, சீனா, தென்னாப்பிரிக்கா. இந்த நேமே வந்து அப்படிதான் அந்த 5 நாடுகளுடைய ஃபர்ஸ்ட் லெட்டர் வச்சு தான் இந்த பிரிக்ஸோட நேமே வந்து உருவாக்குனாங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இதுல வந்து ரீசெண்டா எகிப்து, எத்தியோப்பியா, ஈரான், ஐக்கிய அரபு அமீரகம் இணைஞ்சிருக்கு. 10வது உறுப்பு நாடாக இந்தோனேஷியா இணைஞ்சது. இப்போ ரீசெண்டா நைஜீரியா பார்த்தீங்கன்னா 9வது பார்ட்னரா கூட்டாளியாக நைஜீரியா இணைஞ்சிருக்கு. 2025ஆம் ஆண்டுக்கான பிரிக்ஸ்க்கான தலைமை பொறுப்பை எந்த நாடு ஏற்றிருக்குன்னா பிரேசில் நாடு ஏற்றிருக்கு. இப்போ 9வது கூட்டாளியா இணைஞ்சிருக்கக்கூடிய நைஜீரியாவுடைய தலைநகரம் எது அப்படின்னா அபுஜா. அபூஜா. நெக்ஸ்ட் வந்து ரிவிஷன் பார்க்கலாம். ரிவிஷன் பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ பார்த்தீங்கன்னா ஜனவரி 25 வந்து PC test batch வந்து ஸ்டார்ட் ஆகுது. போலீஸ் கான்ஸ்டபிள் படிக்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கலாம். இதுக்கான ஃபீஸ் வந்து 300 ருபி. அடுத்து ஜனவரி 27ஆம் தேதி பார்த்தீங்கன்னா Tamil test batch new book updated syllabus வைஸாக new book Tamil test batch வந்து ஸ்டார்ட் ஆகுது. இதுக்கான ஃபீஸ் வந்து 250. அடுத்து ஓல்டு புக் பார்த்தீங்கன்னா 200. அது வந்து January 29 start ஆகுது. இது வந்து 200 ருபி. இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஹோல் டெஸ்ட் பேட்ச் ஸ்டார்ட் பண்ணுறோம். 1 இயர் Subscription ஸ்டார்ட் ஆகுது. மேக்ஸ் லைவ் கிளாஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுது. நம்ம சேனலில் ஒவ்வொரு மந்த்துக்கும் monthly current affairs PDF provide பண்ணுறோம். ஸோ இதை பற்றிய டீட்டெயிலாம் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்குங்க. டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணணும், அதுக்கு ஷெட்யூல் வேணும், எதையும் டவுட் இருக்குது அப்படின்னாலும் டிஸ்கிரிப்ஷனில் கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி நீங்கள் கேட்கலாம். ஸோ இப்போ வந்து நம்ம ரிவிஷன் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், உலக சுகாதார நிறுவனத்திலிருந்து வெளியேறுவதாக எந்த நாடு அறிவித்துள்ளது? Answer option C, America. இரண்டாவது கேள்வி, அமெரிக்காவின் எத்தனையாவது அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் பொறுப்பேற்றுள்ளார்? ஆன்சர் 47வது அதிபராக. மூன்றாவது கேள்வி, சுதந்திர இந்தியாவில் பொது சிவில் சட்டத்தை அமல்படுத்த உள்ள முதல் மாநிலம் எது? ஆன்சர் உத்தரகாண்ட் மாநிலம். நான்காவது கேள்வி, 85வது அனைத்திந்திய பேரவைத் தலைவர்கள் மாநாடு எங்கு தொடங்கப்பட்டுள்ளது? Answer option D, Patna. ஐந்தாவது கேள்வி, நடப்பு நிதியாண்டில் நாட்டின் பொருளாதார வளர்ச்சி டேஸ் சதவீதமாக இருக்கும் என்று மூடிஸ் கணித்துள்ளது. ஆன்சர் 7%. ஆறாவது கேள்வி, மூன்றாவது தேசிய சுரங்க அமைச்சர்கள் மாநாடு எங்கு நடைபெற்றது? ஆன்சர் ஒடிசா. ஏழாவது கேள்வி, டிக்டாக் என்பது கீழ்கண்ட எந்த நாட்டிற்கு சொந்தமான சமூக ஊடகதளம்? ஆன்சர் சீனா. எட்டாவது கேள்வி, மக்களுடன் முதல்வர் திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் 2023ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 18ஆம் தேதி. ஒன்பதாவது கேள்வி, சமீபத்தில் டெவில் ஸ்ட்ரைக் பயிற்சியை எந்த நாடு நடத்தியது? Answer option A, India. பத்தாவது கேள்வி, பிரிக்ஸ் கூட்டமைப்பில் ஒன்பதாவது கூட்டாளியாக எந்த நாடு இணைந்துள்ளது? Answer option C, Nigeria. இத்துடன் இன்றைக்கான current affairs video நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.